வணக்கம். திருப்பூரிலிருந்து சரிதா தமிழினியால். நர்மதா மேடம் எழுதிய பெண் அரசியல் நூலிலிருந்து சில வரிகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சுரண்டலிலிருந்து வெளியேற வேண்டும் மற்றும் வாழ்க்கை வாழ்வதற்கே எனும் தலைப்புகளில் ஒரு சில பக்கங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சுரண்டலிலிருந்து வெளியேற வேண்டும். இன்று நேற்றல்ல, பெண்ணடிமைக்கான நச்சு விதைகள் இலக்கியமாக, இலக்கணமாக, புராணமாக, கலை வடிவங்களாக காலம் காலமாக இங்கு தூவப்பட்டு வருகின்றன. மகளிர்க்கு உயிர் ஆடவர், ஆடவர்க்கு உயிர் வினை என்று சொல்லப்பட்ட தொல்காப்பிய காலம் தொட்டு மாமியாரை மாமனாரை மதிக்கணும், உன்னை மாலையிட்ட கணவனையே துதிக்கணும் என்று சொல்கின்ற திரைப்பாடல் வரை மூட நம்பிக்கையுடன் தன் சுயம் உணராமல் கணவனையே சார்ந்து இருக்கும்படியான ஒரு கருத்து பெண் மீது சுமத்தப்பட்டு வந்திருக்கிறது. 1913இல் வாழ்ந்த ரெபேக்கா வெஸ்ட் பெண்ணியம் என்றால் என்ன என்பது பற்றி மிகச் சரியான ஒரு விளக்கத்தை வரையறுக்க இயலவில்லை. ஆனாலும் ஒரு மிதியடியிலிருந்து என்னை வேறுபடுத்தும் வகையில் நான் ஏதாவது சொல்லும்போது என்னை பெண்ணியவாதி என்று பலரும் அழைக்கிறார்கள் என்றார். எத்தகைய வலி வலியும் வரிகள்! இன்றும் பெண்களை புரிந்து கொண்டு நாம் இருவரும் வேலைக்கு போய் சம்பாதிக்க வேண்டிய சூழல் இருப்பதால் வீட்டு வேலைகளையும் நாம் பகிர்ந்து கொள்வோம் என்று முன்வரும் ஆண்கள் மிக மிக குறைவு. கூடுதல் உழைப்பினால் சீர்கெட்டு போகும் உடல் நலத்தையும் மறந்து கடுமையாக உழைத்துதான் பல பெண்கள் தமது உரிமையை, சுயமரியாதையை நிலைநாட்டி வருகிறார்கள் என்பது வருத்தம் தரும் உண்மை. சுரண்டப்படுகின்ற சூழ்நிலையில் இருந்து துணிச்சலுடன் வெளியேறுங்கள். மீட்பர்களுக்காக காத்திருந்தால் மீட்சி வரவே வராது. பெண் தாண்டி வர வேண்டிய முட்டாள்தனமான சட்டத்திட்டங்கள் இங்கு ஏராளம். அறிவார்ந்த பெண்கள் துணிச்சலுடன் வழிகாட்டுங்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே. தங்கள் வலிகளை, தாம் புறக்கணிக்கப்படுவதை, தமது ஆசைகளை, தாம் வாழ நினைக்கும் வாழ்க்கையை என்று எல்லாவற்றையும் பெண்கள் தைரியமாக பேச வேண்டும். எந்த காரணம் பற்றியும் சக பெண்களை வெறுப்பதோ புறக்கணிப்பதோ கூடாது. பெண் என்ற ஒன்று போதும் நாம் இணைந்திருக்க. எந்த நிலையிலும் பெண்களை பெண்கள் விட்டு கொடுக்கக்கூடாது. அது ஆணாதிக்கத்தை ஊக்குவிப்பதாக ஆகிவிடும். அறியாமையால் சக மனிதர்கள் செய்யும் தவறுகளை கூடியவரை மன்னித்து மறப்போம். ஒவ்வொருவரிடமும் அவரவர் நியாயம் என்று ஒன்று இருக்கும். அதற்கும் செவி சாய்ப்போம். வாழ்க்கை வாழத்தானே தவிர பிரச்சனைகளை ஊதி பெருக்கி உழல்வதற்காக அல்ல. வாழ்தலை இனிதாக்குவோம், நமக்கும் எளியோருக்கும் எல்லோருக்கும். ஒவ்வொரு நாளும் எத்தனை ஆடம்பரங்களை நமக்காக நாம் மகிழ.